ஐரோப்பாவின் மேற்குக் கரையில் கடலும் காற்றும் சந்திக்கும் இடம் லிஸ்பன். பதினைந்தாம் நூற்றாண்டு. உலகம் இன்னும் முழுமையாக இணைக்கப்படாத காலம். அந்த காலத்தில் கடல் என்பது எல்லை அல்ல, அது ஒரு கேள்வி. அந்த கேள்விக்குப் பதில் தேடி ஒரு பயணம் ஆரம்பமானது. போர்ச்சுகலின் அரச அரண்மனையில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. இந்தியாவை அடையும் கடல் வழி வர்த்தகத்தை மாற்றக்கூடிய ஒரு வழி.
We must have it charted immediately.
அந்த பொறுப்பு ஒரு கடற்பயணிக்கு கொடுக்கப்பட்டது.
This charter grants you command of the fleet bound for India. Serve Portugal with honor.
அவரின் பெயர் Vasco da Gama.
I shall follow your command, and by God's grace, we will reach the Indies.
ஒரு ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டு. குடும்பங்கள், நண்பர்கள், பிரார்த்தனைகள். பயணம் என்பது தைரியம் மட்டும் அல்ல, தியாகமும். அந்த நாளில் கப்பல்கள் மட்டுமல்ல, மனிதர்களின் கனவுகளும் புறப்பட்டன. நாட்கள் கடந்தன. அமைதியான கடல், நீண்ட பயணம். இந்த அமைதி ஒரு சோதனைக்கு முன்வரும் அமைதிதான் என்பதை அவர்கள் அறியவில்லை. அறியாத நிலங்கள், புதிய கரைகள், புதிய மக்கள், புதிய உலகம்.
ஒவ்வொரு கரையும் உலகம் எவ்வளவு பெரியது என்பதை நினைவூட்டியது. ஆபத்து எப்போதும் முன் அறிவிப்புடன் வராது.
We take this prize! All hands, secure the mainsail! Hold fast, you dogs! To the rigging, now! Attack! Give them no quarter! Aye, Captain!
கடல் அழகானது, அதே நேரத்தில் கொடூரமானது.
Watch the rigging! Portugal! Fire the cannons!
இந்த பயணம் தைரியத்தின் உண்மையான அர்த்தத்தை சோதித்தது. இயற்கைக்கு எதிராக மனிதன் எப்போதும் சிறியவனே. அலைகள், காற்று, மின்னல்.
Segurem firme! Recolham a vela! Cavem a água, rápido!
ஆனால் மன உறுதி மட்டும் உடையவில்லை.
Secure the mainsail now!
புயலுக்குப் பிறகு மீண்டும் அமைதி. ஒரு ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்று எட்டு அந்த காலை கடலின் அப்பால் ஒரு நிலம் தோன்றியது.
Wealth of this place! Get those cloves unloaded now! We have new arrivals!
பச்சை நிறம், வளம், உயிர்ப்புடன் கூடிய கரை. வாஸ்கோடாகாமா இந்தியாவை முதல் முறையாகக் கண்ட தருணம். இது ஒரு ஏழை நிலம் அல்ல. இது உலக வர்த்தகத்தின் மையம்.
ഈ കുരുമുളകിന്ന് നല്ല വില കിട്ടും.
അത് ശരിയാണ്. പക്ഷേ അളവ് കുറവാണല്ലോ.
നമുക്ക് ഒരുമിച്ച് കപ്പലിൽ കയറ്റാം.
மசாலாக்கள், வணிகர்கள், ஒழுங்கான வர்த்தகம். இந்தியா ஏற்கனவே உலகுடன் இணைந்திருந்தது.
இந்தியாவின் செல்வம் அவனை அதிர்ச்சியடைய வைத்தது. ஆனால் அந்த அதிர்ச்சி ஆட்சி பற்றிய கனவு அல்ல.
ഇത്.
அது உலகை மாற்றக்கூடிய வர்த்தக சக்தியின் உணர்வு. இந்த பயணம் ஒரு மனிதனை மட்டும் அல்ல, உலக வரலாற்றின் திசையையே மாற்றியது.
The chart. Good. These cloves will fetch a high price in Lisbon.
இதன் தொடர்ச்சியை மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.